ஒரு இருபது லிட்டரு ஒரு இருபத்தஞ்சு லிட்டரு கறந்தாதான் நமக்கு லாபத்தை நோக்கி ஃபார்ம்ல போக முடியும். எந்த இடத்துக்கு வந்தாலும் நம்மளது வந்து ஒரே செலெக்ஷன் தான். அதே மாதிரி செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஒரே பிரீடு செலெக்ஷன் இல்லைங்க, அவங்க தேவையான குவாலிட்டி செலெக்ஷன்.
ம்.
இப்போ பார்த்தோன்னா அவங்க பார்த்தோன்னா இந்த இப்ப நம்ம வந்து போடியில் எடுத்து கொடுத்துருப்போம். ஆனால் அவங்க சொன்னதே கொம்பு டைப்பில் தான் கேட்டாங்க.
ம்.
அவங்க கொம்பு டைப் பண்ணுறப்ப கொம்பு டைப்பு தான் எடுத்து கொடுக்க முடியும். நம்ம போடி வந்து நம்ம எடுத்து கொடுக்க முடியாது. அவங்க வந்து ஹெச்எஃப்ல கருப்பு ஒரு இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி கேட்டாங்க. அதனால கொம்பு டைப்ல எடுத்து கொடுத்துருக்கேங்க. நான் நம்மளை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் வேணாலும் இருக்கட்டுங்க, நம்மளை நம்பி வந்துட்டாங்கன்னா என்ன ரீசன் மெயின் எதுக்காக வராங்க, நம்மளை நோக்கி எதுக்கு வராங்க? மாடுன்றது தமிழ்நாடு ஃபுல்லா இருக்குதுங்க, எல்லா ஸ்டேட்லயும் மாடு இருக்குது. எதுக்கு இங்க நோக்கி வராங்க? இவர்கிட்ட போனா மாடு நல்லா இருக்கும், நம்ம போடுற முதல் வந்து கறவையில இருக்கும், நமக்கு வந்து ரேட்ல வந்து கம்மி பண்ணி வாங்கி கொடுப்பாரு.
ம்.
அந்த நம்பிக்கையோட வராங்க. அந்த நம்பிக்கையை வீணாக்காம வந்தவங்க எவ்வளவு ஒரு ஆர்வமா கிளம்பி வந்தாங்களோ அந்த சந்தோஷத்திலேயே நான் திருப்பி அனுப்புவேன். நீங்க கூட அந்த வீடியோல பாத்துருக்கலாம்.
ம்.
அவர் எவ்வளவு ஆக்டிவா வந்தாரோ, சந்தோஷத்தோட வந்தாரோ, அந்த சந்தோஷத்தோட நம்ம திருப்பி அனுப்பணும். நாம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய கடமை என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் நல்ல மாடா பார்த்து ஒரு நோய் நொடி இல்லாம கறவையில அவங்க போட்ட பட்ஜெட்டுக்கு கறவையில நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஐ மில்கா பார்த்து அவங்க லாபத்தை நோக்கி ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு இந்த மார்க்கெட்ல ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் மாடு கூடுதுங்க. நம்ம ஒரு நூறு இரநூறு மாடு செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ரேட்டுக்கு பேசி நம்மளால எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறோம்.